Hi students, tenth science இரண்டாம் இடை பருவத் தேர்வுக்கு உண்டான மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண் மற்றும் ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நினச்சி போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். நமக்கு ஃபஸ்ட் எடுத்த சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடம் அஞ்சு, ஆறு, பத்து, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று அப்படின்னு நமக்கு ஆறு பாடம் நமக்கு என்னது அப்படின்னா உண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஆறு பாடத்தில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மற்ற பாடங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோம்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? தென் அடுத்ததாக குருவினாவை பொறுத்தளவுக்கு இது எல்லாமே ஒரு லைன் ரெண்டு லைன் தான், ஒரே ஒரு லைன், ஆன்சரே ஒரு லைனாக தான் இருக்கும். ஸோ இந்த குருவினாவை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாத்தையும் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா படிச்சிருங்க. சரிங்களா? அடுத்ததாக சிறுவினாவை பொறுத்தளவுக்கு கட்டாயமாக படிக்க வேண்டிய சிறுவினா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, மூணு, நாலு இந்த மூணு சிறுவினாவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறுவினா. கன்ஃபார்மாக இந்த மூணுலேருந்து மினிமம் ரெண்டு கொஸ்டின்ஸ் கட்டாயமாக எக்ஸாம் என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா கேட்டுருவாங்க. டூ மார்க்கில் ஒரு கொஸ்டின் இருக்கும், ஃபோர் மார்க்கில் இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கொடுத்து கேட்பாங்க, அதில் ஒரு கொஸ்டின் கட்டாயம் இருக்கும். இந்த மூணுமேவும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி. சரிங்களா? அடுத்ததாக இப்போ நெடுவினான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நெடுவினா நாலு நெடுவினா இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நாலு நெடுவினால் இந்த நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினை படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபோர் மார்க்கில் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினும் வந்து ஒரு important question, most important question, எக்ஸாமில் கட்டாயம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின். எந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது கேள்வியும் நான்காவது கேள்வியும். ஸோ இந்த தேர்டு கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேவா? இது வந்து ஃபிஃப்த்து லெசனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிக்ஸ்த்து லெசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் புக் பேக்கில் கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா படித்து முடிச்சிருங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுருக்கமான விடைகளில் படிக்க வேண்டிய question first question, third question, fifth question, then sixth question, அடுத்ததாக செவன்த்து கொஸ்டின், டென்த் கொஸ்டின். சிறுவினா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிறுவினால கட்டாயம் நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, மூணு, நாலு இந்த மூணுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, ஒன்பது. ஓகேங்களா? இதை கட்டாயம் படிச்சுக்கோங்க. விரிவான விடைகளியை பொறுத்தளவுக்கு எக்ஸாமில் இதில் மூணு இருக்குது. இந்த மூணில் எதை ரிப்பீட்டடாக கேட்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆல்ஃபா, பீட்டா, காமா கதிர்களின் பண்புகளை ஒப்பிடுக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ கட்டாயமாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தேர்டு கொஸ்டினும் சேர்த்து படிச்சுக்கோங்க.
அடுத்ததாக அலகு பத்து, வேதி வினைகளின் வகைகள். வழக்கம் போல் புக் பேக்கில் கூடிய ஒன் வேர்ட்ஸ் படிச்சுக்கோங்க. இந்த பாடத்தில் வந்து கணக்கீடுல பிஹெச் மதிப்பு கணக்கீடு ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கீடு. ஸோ கண்டிப்பாக அந்த பிஹெச் கணக்கீடு மதிப்பு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கமான விடைவெளியில் நீங்கள் பார்க்க வேண்டியது second question, third question, fourth question ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தென் விரிவான விடைவெளியை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய விரிவான விடைவெளியில் கட்டாயமாக நம்ம படிக்க வேண்டியது எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்டு கொஸ்டின் படிச்சிருங்க, ஃபிஃப்த்து கொஸ்டின் படிச்சிருங்க. இந்த ரெண்டுமே உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஸோ இந்த மூணு நாலும் எல்லாருமே என்ன செய்யுங்க அப்படின்னா படிங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து இயற்பியலில் ஒரு செவன் மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, வேதியியலில் ஒரு செவன் மார்க் கொஸ்டின் என்ன செய்வாங்க அப்படின்னா கேட்பாங்க. ஸோ ரெண்டு இதில் இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஃபோர் மார்க்கும் இதுலேருந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இது ஒரே ஒரு லெசன் தான். முடிஞ்சால் இந்த அஞ்சு கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக படிக்க வேண்டிய கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாவது கொஸ்டினும் ஐந்தாவது கொஸ்டினும் கண்டிப்பாக எல்லாரும் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா படிச்சிருக்கணும். அடுத்ததாக அலகு பத்தொம்போதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உயிரியின் தோற்றமும் பரிணாமமும். வழக்கம் போல் புக் பேக்கினுடைய ஒன் வேர்ட்ஸ் படிச்சுக்கோங்க. ஓரிரு சொற்களில் விடைகளின் இருக்கா, அதில் நாம் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்டு கொஸ்டின் ரொம்ப முக்கியம். சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாத்தையும் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா படிக்கணும். சரிங்களா? இந்த மூணு கொஸ்டினில் இந்த செகண்ட் கொஸ்டின் தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அமைப்பொத்த உறுப்பு, செயல் ஒத்த உறுப்பு, இதுக்கு இடையில உண்டான வேறுபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மூணில் செகண்ட் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கொஸ்டினும் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக அலகு இருபது. இதில் ஓரிரு வார்த்தைகள் விடையில் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா third question, fourth question, fifth question. சுருக்கமான விடைகளில் படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, then அடுத்ததாக fifth question, then seventh question. அடுத்ததாக விரிவான விடைகளியை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கேள்விகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு second question, then fourth question, then fifth question ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ கட்டாயமாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று மூணு லெசன் உண்டு. இதில் பத்தொம்போதையும் இருபத்தொன்னையும் தரவு பண்ணியிருக்கேன். சரிங்களா?
ஸோ இருபத்தி ஓராவது பாடத்தை பொறுத்தளவுக்கு எக்ஸாமில் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஸோ கட்டாயமாக இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லா கேள்விகளுமே நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு கேள்வி விடாமல் எல்லா கேள்விகளும் படிச்சிருக்கணும். சரிங்களா? ஏன்னா இது இந்த பாடத்துலேருந்து கண்டிப்பாக அதிக வெயிட்டேஜ் வரக்கூடிய மார்க் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெசனை பொறுத்தளவுக்கு கட்டாயமாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓரிரு வார்த்தைகள் விடைவெளி ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குறுகிய விடைவெளியை பொறுத்தளவுக்கு first question, third question, then அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? தென் அடுத்ததாக பிக் கொஸ்டினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடத்தில் ரெண்டே ரெண்டு பிக் கொஸ்டின் தான். இந்த ரெண்டையுமே நீங்கள் படிக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் கட்டாயமாக எக்ஸாமுக்கு வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.